VITHIYE MATHIYAGUM YouTube அன்பர்களுக்கு வணக்கம். இன்றைய தினம் 17-8-2025 ஞாயிற்றுக்கிழமை காலை 7 மணிக்கு பிறகு ரோஹிணி நட்சத்திரம். இனி 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்ப்போம். அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது கனிவான பேச்சின் மூலம் ஒரு நன்மையை ஏற்படுத்தி கொள்ளும் நாளாக காட்டுகிறது. நல்ல நாள். பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று பேச வேண்டிய நேரத்தில் பேச வேண்டிய பேச்சை பேசாத காரணத்தால் சில நஷ்டங்கள் ஏற்படலாம். கவனம். கிருத்திகை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். தன்மையாக உண்மையாக நடந்து அடைய வேண்டிய நற்பெயரை அடைந்து கொள்ளும் நாள் இந்த நாள். ரோஹிணி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு பாசத்தாலோ அல்லது வேறு எந்த காரணத்தாலோ ஒரு நிலையை எப்படி செய்ய வேண்டும் என்ற ஒரு நிலையை எடுக்க முடியாமல் ஒரு திணறல் என்று காட்டுகிறது. கவனம். மிருக சீரிசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு செலவு செய்யும் விஷயங்களில் கூடுதல் கவனம் வேண்டும். காரணம், இன்று விரயம் என்று காட்டுவதால். திருவாதிரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். சுப செலவும் உண்டு. ஒரு நல்ல செய்தியை கேள்விப்படுவதும் நடக்கும். நல்ல நாள். புனர்பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள்.
பூசம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். எதுவுமே சற்று அதிகமாக கிடைக்கும் நாள். கிடைக்கின்ற நல்ல விஷயங்கள் அதிகமாக கிடைக்கும் நாளாக இந்த நாள் காட்டுகிறது. நல்ல நாள். ஆயில்யம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். மகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு கிடைத்தது கிடைக்க வேண்டிய அளவு கிடைக்கவில்லை, குறைந்து கிடைத்தது என்று சொல்லுகின்ற அளவுக்கு இந்த நாள் இருப்பதால் கூடுதல் உழைப்பு, கூடுதல் முயற்சி தேவை. பூரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு சமமான நாள் இந்த நாள். உத்திரம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். வேலை விஷயத்தில் இன்று நல்ல பலன்கள் நடக்கும். ஒரு சிலருக்கு உத்தியோக உயர்வு கிடைக்கும். அஸ்தம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எடுத்த வேலையை கண்ணும் கருத்துமாக நீங்க செய்ய வேண்டிய நாள் இந்த நாள், மறக்க வேண்டாம். சித்திரை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு அதிர்ஷ்டமான நாள் இந்த நாள். யோகம் தரும் நல்ல நாள் இந்த நாள். சுவாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நீங்கள் ஆவலோடு எதிர்பார்த்து கொண்டிருந்த ஒன்று இன்னும் இன்று வரவில்லை, சற்றே ஏமாற்றம். விசாகம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையில்லா தொந்தரவுகள் வருவதாக காட்டுகிறது, கவனம் வேண்டும். அனுஷம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள் இந்த நாள். உங்களது ஒரு புது தொடக்கம் வெற்றி நடை போடும்.
கேட்டை நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு எல்லோரிடமும் இன்முகம் காட்டி இன்று நீங்கள் பழக வேண்டும். இது மிக முக்கியம். மூலம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது உயரிய சீரிய நடத்தையால் நடக்க வேண்டிய ஒரு நல்ல காரியம் உங்களால் இன்று நல்லபடியாக நடக்கும். நல்ல நாள். பூராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று அடுத்தவர் விஷயத்தில் அனாவசியமாக நீங்கள் தலையிடாதீர்கள். இது மிக மிக முக்கியம் இன்று உங்களுக்கு. உத்திராடம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு இன்று சண்டையை தீர்த்து ஏற்படுத்தப்பட வேண்டிய ஒரு சமாதானத்தை நீங்கள் ஏற்படுத்துவீர்கள். இன்றைய தினம் ஒரு சமாதான புறாவாக நீங்கள் இருப்பீர்கள். திருவோணம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தகுதி வாய்ப்பு இருக்கிறது, அறிவு இருக்கிறது, எல்லாமே இருக்கிறது. ஆயினும் இன்று ஏனோ நீங்கள் தேர்வு செய்யப்படவில்லை. சற்று கவனம். அவிட்டம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். இவர்தான் தகுதியானவர் என்று உங்களை ஒரு சிலர் தேர்ந்தெடுக்கும் நாளாக காட்டுகிறது. இன்றிலிருந்து உங்கள் நிலை உயரும். சதயம் நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு உங்களது நெடுநாள் ஆசை இன்று நிறைவேறும். கண்ட கனவு நனவாகும். நல்ல நாள். பூரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு வேறு வழியின்றி ஒரு சில சுகங்களை நீங்கள் விட்டு கொடுக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது.
உத்திரட்டாதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு நல்ல நாள். உங்கள் முயற்சி எது கிடைத்தால் நல்லது என்று நீங்கள் நினைத்து செயல் புரிந்தீர்களோ அதை கிடைக்கச் செய்யும். வெற்றி உண்டு. ரேவதி நட்சத்திரத்தில் பிறந்தவர்களுக்கு தேவையற்ற ஒரு முயற்சியை இன்று நீங்கள் மேற்கொள்ள இருப்பதாக காட்டுவதால் எந்த வேலையை செய்ய தொடங்கும் முன்பும் இது தேவைதானா என்ற கேள்வியை கேட்டுக்கொள்ளுங்கள். அன்பர்களே, இதுவரை 27 நட்சத்திரங்களுக்கு உண்டான பலன்களை பார்த்தோம். நாளைய தினம் மீண்டும் சந்திக்கிறேன். வணக்கம்.